ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையை, யாருக்கும் தெரியாமல் நீ அழுதாலும் உனக்கே தெரியாமல் உன் கண்ணீரை துடைக்க கைவிரல் போல் நான் இருக்கிறேன் தங்கமே. உன் பிரார்த்தனையை நிறைவேறிவிட்டேன். வரும் 25/6/25க்குள் நிச்சயமாக நடந்துவிடும். முழுவதுமாக கேள், நம்பிக்கையோடு கேள், இறுதி வரை கேள் தங்கமே. ஆனந்த கண்ணீர் விடுவாய். கண்களில் வழியும் நீரோடு இப்போது நிரந்தர தீர்வுக்காக என்னை நோக்கி நீ காத்து கொண்டிருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். அழாது தங்கமே, அழாதே, அழக்கூடாது. தெரியாமல் நடந்த தவறை நினைத்து வருந்திக் கொண்டிருக்கிறாய். உன்னுடைய கவலைகளை போக்க நான் இருக்கும்போது கண்கலங்காதே. வழிகளால் தான் என் வாழ்க்கை இருக்குமோ, என் மேல் உனக்கு இரக்கமே இல்லையா என்று கூறி என்னிடம் எப்படியெல்லாம் கடிந்து கொண்டு கேட்டாய், அழுதாய். என்னை எவ்வளவு கோபித்தாலும் உனக்கு நன்மையை எடுத்துரைத்து ஒவ்வொரு கணமும் உன்னை விட்டு போகாமல் காப்பாற்றிக் கொண்டுதான் இருக்கிறேன், இருப்பேன். கஷ்டத்தில் இருக்கும் நீ தினமும் இந்த சாயியை நினைக்கிறாய். கஷ்டத்தை ஏற்று வாழ கற்றுக்கொண்டு விட்டாய். உனக்கு நான் நிரந்தரமாக இருக்கும்போது அனைத்தையும் கேட்டு தெரிந்து கொள்கிறாய். உன் தேவை நடக்கும், நிச்சயமாக நடக்கும். நீ கேட்பதெல்லாம் நான் தருவதில்லை என்று நினைத்து விட்டாயா? உன் தேவையை கொடுக்க நான் தயங்கியதில்லை. அதனால் தான் சொல்கிறேன், 25/6/25 உனக்கானது நடந்துவிடும். நான் தருவதை ஆனந்தமாக அனுபவிக்கப் போகிறாய். உனக்காக நான் ஒவ்வொன்றையும் யோசித்து யோசித்து செய்து கொண்டிருக்கிறேன். உன் மன உளைச்சல் போக்கும் அருமருந்தாக இருப்பது என் நாமம் என்பதை உணர்ந்து என்னிடம் பிரார்த்தனை வைத்தாயே, முறையிட்டாயே, கண்ணீர் வடித்தாயே, உனக்கு நிச்சயமாக உதவுவேன் செல்லமே. மனவலியோடு இருக்கிறாய், நிச்சயமாக உனக்கு ஒரு மாற்றத்தை தருவேன். இன்னும் ஒரு 5 நாட்கள் மட்டும் பொறுத்திரு. உனக்காக நான் வகுத்த வழியில்தான் நீ சென்று கொண்டிருக்கிறாய். பின்னதுக்கு பயம்? தடைகளையெல்லாம் தாண்டி முன்னேறி வந்து கொண்டிருக்கிறாய். வரும் தடைகளை எல்லாம் உன் நலனுக்காகத்தான் நீ நினைச்சிக்கோ, அதையும் தாண்டி வந்து விடுவாயே. உன் பொறுமைக்கும் உன் நம்பிக்கைக்கும் நீ கனவிலும் நினைக்காத வாழ்க்கையை நான் அமைத்து கொடுக்கப் போகிறேன். இன்னும் 5 நாட்கள் பொறுத்திரு.
உன் வாழ்க்கை உனக்கு பிடித்த வண்ணம் நான் மாற்றுவேன். நான் உன் பக்திக்கு வசப்பட்டு விட்டேன். இனி உன்னை விட்டு எங்கும் போக மாட்டேன். இனி உன் எதிர்காலத்தை பற்றி உனக்கு கவலையே வேண்டாம். முக்காலமும் உனக்காக இருப்பேன், உனக்கு துணையாக. நடந்தது, நடந்து கொண்டிருப்பது எல்லாம் இந்த சாயியின் செயல்தான். இனி நடக்கப் போவதும் இந்த சாயின் அருளால் தான். ஏன் இந்த மனக்கலக்கம்? நடந்ததை, நடக்கப் போவதை நினைத்து கவலைப்படாமல் மட்டும் நான் காட்டும் வழிக்கு சென்று கொண்டே இரு. உன் சாயி உனக்கு துணையாக இருப்பேன். யாருக்கும் தெரியாமல் நீ அழுதால் எனக்கு தெரியாது என்று நினைத்தாயா? ஒரு சிலரிடம் லேசாக புன்னகையை முகத்தில் காண்பிக்கிறாய். அகத்தின் அழகு முகத்தில் தெரிந்து விடுமே. உன் உள்ளத்தை நான் அறிந்து கொண்டேன். எதற்கும் கலங்காதே. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வச்சுக்கோ. என்ன துன்பம் வந்தாலும் மனதில் சலனம் கொள்ளாதே. இந்த சாயியே நினச்சிக்கோ. எனது உதவி எந்த வடிவிலாது நிச்சயம் உனக்கு வந்து கிடைக்கும். உன் வழி கடந்து போகும். சூழ்நிலை கடினமாக இருந்தால் என்ன, சோர்ந்து விடலாமா? உன் புண்ணிய கணக்கு சரியாக இருந்தால் யாரோ ஒருவர் மூலம் நான் நிச்சயமாக உனக்கு உதவியாக அனுப்புவேன். இந்த சாய் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உன்னை காப்பேன் என்று நீ நம்பவில்லையா? தாங்க முடியாத மனச்சங்கடத்தில் இருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். யாரிடமாவது சொல்லி அழலாம் என்று நினைத்தாய். அதனால் என்னிடம் வந்து சொல்லி அழுது புலம்பி விட்டாய். போதும், என்னிடம் நம்பி வந்து விட்டாய் அல்லவா? நிச்சயம் உனக்கு 25/6/25க்குள் நடத்தி விடுவேன். உன்னை தாங்கி பிடிப்பது நான் என்பதை அறிந்து கொள்ளப் போகிறாய். என்னை நம்பியவர்கள் யாரும் தோற்றதில்லை தங்கமே. நீ இழந்ததை விட 2 மடங்கு அதிகமாகவே நான் தருவேன். பொறுமையாக இரு. நீ வேண்டியது உனக்கு கிடைக்கும். வந்தடையும், வந்தடையச் செய்வேன். எவ்வளவு கஷ்டமானாலும் ஒரு பொருட்டாக மதிக்காதே. நான் பார்த்து கொள்கிறேன். சாயியின் பக்தன் என்பது சாதாரண காரியமல்ல. யாரிடமும் இல்லாத மனோதிடம் உடையவனாக இருப்பவர்கள். இந்த சாயியை குருவாக அடைந்த யாரும் அவ்வளவு சாதாரணமாக எதற்கும் கலங்க மாட்டார்கள். கலங்க விடமாட்டேன் என்பது தெரியும் தானே. தலைபோகிற விஷயமானாலும் என் சாயி இருக்க என்ன கவலை என்று எதிர்த்து நிற்பார்கள். கவலைப்படாது இரு. என்னை நம்புகிறாய் தானே. இன்று துன்பத்தில் இருக்கும் நீ நாளை நினைத்து கூட பார்க்க முடியாத அளவு, கனவில் கூட காண முடியாதவாறு இன்பம் அடையப் போகிறாய். கண்காணாத இடத்திற்கு உன் கவலையெல்லாம் தெரித்து ஓடிவிடும்.
ஒன்றை இழந்தால் அதைவிட சிறந்தது உன்னை வந்து சேரும். நீ இழந்தது உனக்கு நல்லதல்ல என்பதை காலம் ஒரு நாள் காட்டும். நம்பிக்கையோடு காத்திரு. நீ வாய் திறந்து கேட்காத கோரிக்கைகளையும் உன் மனம் அறிந்து செய்து தரப்போகிறேன். நடக்கவே நடக்காது என்று நீ நினைக்கும் விஷயத்தை நான் முடித்து தரப்போகிறேன். கவலை கொள்ளாதே, சந்தோஷமாக இரு. உன் கஷ்டங்கள் அனைத்தையும் என்னிடம் சொல்லிவிட்டாய், பாதத்தில் பணிந்து சொல்லிவிட்டாய், கதறி குமுறி சொல்லிவிட்டாய். நான் பார்த்து கொண்டு சும்மா இருப்பேன் என்று நினைக்காதே. உனக்கானதை செய்து தருகிறேன். உனக்கானது எங்கே இருந்தாலும் உன்னை வந்தடையும். ஆனால் அது தானாக வரும் என்று மனக்கணக்கு போட்டு விடாதே. உனக்கு வேண்டும் என்றால் அதை அடைய நீ முழு முயற்சியில் ஈடுபடப் போகிறாய் என்று எனக்கு தெரியும். ஏன்னா நான் அதைத்தான் சொல்வேன் என்று உனக்கு தெரியும். உன்னால் செய்ய முடியும் என்று நம்பு. ஒன்றை செய்ய முடியும் என்று நீ முழுதாக நம்பும்போது உன் மனம் அதை செய்து முடிக்கும். நிச்சயமாக முடிக்கும் வழிகளை கண்டறியும். ஒரு காரியத்தில் வைக்கும் நம்பிக்கை அந்த காரியத்தை முடிக்கும் வழியையும் காட்டிவிடும். உண்மை பேசும் என் பிள்ளைக்கு நல்லது நடக்கும், நன்மை நடக்கும். ஏதோ ஒன்றிற்காக உன்னை நான் காக்க வைக்கிறேன் என்றால் உனக்கே தெரியாமல் அதில் 1000 நன்மைகளையும் சந்தோஷங்களையும் தருவதற்காகத்தான் இருக்கும். இதை உணர்ந்து பொறுமையாக நீ இரு. சாயி சாயி என்று உன் மனம் என்னை நாடிக்கொண்டே இருக்கிறது. உன் அம்மாவாக நான் இருக்கிறேன், உன் அப்பாவாக நான் இருக்கிறேன், உனக்கு துணையாக, உனக்கு பக்கபலமாக, உனக்கு குருவாகவும் நான் இருக்கிறேன். அப்படிப்பட்ட என் பிள்ளைக்கு என்னுடைய ஆசையால் அனைத்தும் நடைபெறும். உன்மேல் நான் அன்பும் அக்கறையும் கொண்டவன் என்பதை தெரிந்து கொள்ளப் போகிறாய். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.